இயேசு கிறிஸ்து என்ன விரும்புறாரோ அதான் எனக்குள்ள இருக்கணும். இயேசு விரும்பாதது எனக்குள்ள இருக்கக்கூடாது. அது வீட்டுக்குள்ளேயும் சொல்றேன், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை வாங்காதீங்க. நாலு பேர் கௌரவமா இருக்கு, நாலு பேர் வந்தாங்கன்னா நம்மளை மதிக்கணும் அப்படின்ட்டு கடனை உடனே வாங்கி உள்ள போட்டுட்டு அப்புறம் கடன் மட்டும் கடன் கட்ட முடியாம அவஸ்தைப்படும் போது ஆண்டவர்ட்ட வந்து ஜெபம் பண்றது, பயங்கரமா கடன் ஆயிடுச்சு எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எதனால கடன் ஆச்சு? நான் எப்பவுமே அந்த கேள்வியை கேட்பேன். நிறைய பேர் வந்து எங்களுக்கு கடன் ஆயிடுச்சு எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க, எதனால ஆச்சுன்னு கேட்பேன். சில நேரங்கள்ல அவங்க உண்மையா இருந்து ஏமாற்றப்பட்டிருப்பார்கள். அநேகர் அவங்களை ஏமாத்திட்டு போயிருப்பாங்க, அது வேற. இவங்க இருக்கிறாங்க பாருங்க, அக்கா தங்கச்சிங்க எல்லாம் கார் வாங்கிட்டாங்க, நானும் கார் வாங்கணும். அண்ணன் தம்பி எல்லாம் வீடு கட்டிட்டா நானும் வீடு கட்டணும். உடனே கடனை உடனே வாங்கி, இப்படி கடனை வாங்கி வீடு கட்டி நாசமானவர்கள் நிறைய பேர். கடனை வாங்கி காரை வாங்கி ஓட்டி அந்த இஎம்ஐ கட்ட முடியாம கடைசியில காரை வித்து வட்டியை கட்டி அசல் கட்ட முடியாம இருந்தவங்க நிறைய பேர். கடனால ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வேணாங்க. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் ஆசீர்வதிச்சா அதுல ரெண்டு காரியம் இருக்கும். ஒன்று, அது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்கும், அத்தியாவசியமானதா இருக்கும். ரெண்டு, அந்த ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்காது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்துல வேதனையே இருக்காது. அது என்ன வேணா இருக்கட்டும். நானும் இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு ஒருவேளை ஐம்பது லட்ச ரூபா காரியம் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க, அது அத்தியாவசியம், அன்னைக்கு தேவை, ஆண்டவர் அது உங்களுக்கு அனுமதிக்கிறார்னா அந்த ஐம்பது லட்சத்தையும் அவர் வேதனை இல்லாமல் கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமா, அதான் உண்மை. ஆசாரிப்பு கூடாரத்தை அங்க கட்ட சொல்றாரு, வனாந்தரத்துல கட்ட சொல்றாரு. மோசே கிட்ட போய் நீ கட்டுன்னு சொல்றாரு. இப்போ வனாந்தரத்துல கட்ட சொல்றாரு, எப்படி கட்ட சொல்றாரு? மோசே கிடைக்கிறத வச்சு கட்டியிருப்பா, இதான் சைஸ், போட்டு கட்டிரு. இல்ல இல்ல, ஒவ்வொன்றும் பின் பாயிண்டா சொல்றாரு. இது இப்படி இருக்கணும், இது இந்த தங்கத்துல இருக்கணும், இது வந்து இந்த கலர்ல இருக்கணும், பன்னெண்டு முத்துக்கள் இருக்கணும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கணும். ஏங்க வனாந்தரத்துல கட்ட சொல்றீங்களே, நாங்க எப்படி இதை கட்டுவோம்? எங்க போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம்? அவன் எந்த நாட்டுக்குள்ளேயும் எங்களை விடவும் மாட்டேங்கிறான், நாங்க என்ன செய்வோம் அப்படின்னு மோசே கேட்டாரா? கேட்க மாட்டாரு. ஏன் தெரியுமா? இந்த ஆசாரிப்பு கூடாரத்தை இன்னைக்கு உண்டு பண்ண சொன்ன ஆண்டவர் இதற்கு தேவையான பொருளை எகிப்திலிருந்து புறப்படும் போதே கொடுத்து அனுப்பிட்டார். எல்லாத்தையும் எகிப்திலிருந்து வந்துருச்சு. அந்த பொருள்லாம் இப்ப எங்க இருக்கு தெரியுமா? பக்கத்துல உள்ள கூடாரங்கள்ல தான் இருக்கு. என்னைக்கு இந்த கூடாரத்தை ஆரம்பிக்கிறோமோ, என்னைக்கு ஆண்டவர் சொல்றாரோ அதை கட்ட ஆரம்பிக்கிறோமோ, அன்னைக்கு அந்த கூடாரத்துல இருந்து இந்த கூடாரத்துக்கு எல்லாம் வந்துரும். அப்பனா என்ன அர்த்தம்? கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை சொல்லி ஒரு காரியத்தை செய்ய சொல்றாருன்னா அதுக்கான தேவைகள் எல்லாம் உங்க பக்கத்திலே தான் இருக்கும். ஆனா அது கர்த்தர் சொன்னதா இருக்கணும். அது பக்கத்திலே தான் இருக்கும். கர்த்தர் சொல்லி முடிச்ச உடனே அத்தனையும் வந்து சேர்ந்துரும், வந்து சேர்ந்துரும், எங்கிருந்து வந்து சேர்ந்துரும். அதோடு கூட வேதனையை கூட்டாரு. அந்த எந்த அளவுக்கு போகும் தெரியுமா? ஐயோ எனக்கு போதும் நிறுத்துங்கன்றா மோசே, போதும் போதும் நிறுத்துங்க, ஃபைன், அந்த அளவுக்கு வந்துரும். அதுதான் கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம். அந்த அலங்காரம் தான், அப்படிப்பட்ட கூடாரம் தான் கர்த்தருடைய கூடாரம். அதுதான் கர்த்தர் பண்ற அலங்காரம். இன்னைக்கு நம்ம அதை செய்யறோமா?
யாரை பத்தியும் யாரை பார்த்தோம் நான் அப்படி இருக்கணும், அவங்கள மாதிரி இருக்கணும், இவங்கள மாதிரி இருக்கணும் டிசைட் பண்ணாதீங்க. நம்ம கர்த்தரை மாதிரி இருக்கணும், கர்த்தர் சொல்றபடி வாழணும். நீங்க வாழ்ந்து பாருங்களேன், உங்க லைஃப்ல ஒரு கடன் இருக்காது. என்ன சொல்றேன்? ஒரு கடன் இருக்காது, ஒரு பிரச்சனை இருக்காது, ஒரு போராட்டம் இருக்காது. எல்லாம் வரும். ஆனா வரும், அதை தாண்டி போகிறதுக்கு கர்த்தர் கிருபை கொடுப்பார். வனாந்தரம் வரும், அதை தூக்கி சுமப்பார். அது ஒரு டெம்பரவரி. அதுக்கப்புறம் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம் அடுத்த அடுத்த கட்ட ஆசீர்வாதத்துக்கு கூட்டிட்டு போயிடுவார். எப்பவுமே இதாங்க உண்மை. புருஷனுக்கேற்ற அலங்காரம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும்.